உடம்புல சாமி அருள் இறங்குனா நினைவு இருக்குமா? என் மேலே ஒரு சாமி வருதுங்க, என் சாமி என் மேலே வருது, எனக்கு நினைவு இருக்குமா அப்படிங்கிறத பற்றி நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். அருள் பாதி மருள் பாதி அப்படின்னா, என் மேலே ஒரு சாமி இறங்குச்சு அப்படின்னா அருள் பாதி இருக்குமா, மருள் பாதி இருக்குமா? அருள்னா என்ன, மருள்னா என்ன? சரி, அருளுக்கும் மருளுக்கும் நினைவுக்கும் என்ன ஒற்றுமை? இப்போ சாமி வர்றது அப்படிங்கிறது நானாக விரும்பி என்னால் வர வைக்க முடியாது. நான் ஒரு மனுஷன், எனக்கு தெய்வமாக பார்த்து நினைச்சாதான் என் மேலே சாமி வரும். நான் கயிறை கட்டி இறக்குனாலும், நான் பல மாந்திரிக தாந்திரிகங்கள் நான் கற்று வச்சுக்கிட்டாலும், நான் என்ன செஞ்சாலும் சத்தியத்துக்கு எதிரான வழி எந்த வழி செஞ்சாலும் சாமி என்கிட்ட வரவே வராது, வரவே வராது. நான் என்ன பண்ணாலும் வராது. சரிங்க, எப்படி எதனால என் மேலே சாமி வருது அப்படின்னா, நான் என்னுடைய செயல்பாடு என்ன, நான் கடைபிடிக்கிற விரத முறை, நான் எல்லாத்தையும் நேசிக்கிற பண்பு, எல்லாத்துக்கும் உதவுற குணம், இதை பொறுத்து தான் சாமி முதல்ல அது போன்ற நன்மக்களுக்கு தான் சாமியே வரும். சரிங்க, அப்படி சாமி வருது, என் மேலே வருது, வந்தால் எனக்கு நினைவு இருக்குமா அப்படிங்கிறதான். சரிங்க, நினைவு இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற சொல்றதுக்கு முன்னாடி உண்மையா நடந்த நிகழ்வுகளை அன்பர்களுக்கு அவங்க மேல சாமி வரும்போது நடந்த நிகழ்வுகளை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு அம்மா இருக்காங்க, அந்த அம்மா மேல சாமி வருது, சாமி வருது. இன்னொரு அம்மா மேல சாமி வருது. அப்போ அவங்க என்ன பண்றாங்க, அந்த ரெண்டு பேர்கிட்டையும் கேள்வி கேட்குறாங்க. அப்போ அந்த அம்மா என்ன பண்ணுது, ஒரு அம்மா தப்பா பதில் சொல்லிடுது. இன்னொரு அம்மா என்ன பண்ணுது, சரியா அந்த சாமியோட அங்க அடையாளத்தோட அந்த அம்மா எல்லாத்தையும் எடுத்து சொல்லிடுது. அப்ப சொன்ன உடனே அந்த இடத்துல அந்த உண்மையை, அந்த ஆதியில அந்த தெய்வம் எப்படி இருந்த அந்த வரலாற அந்த இதை கரெக்டா சரியா சொன்னதுனால அவங்கள ஏத்துக்கிட்டாங்க, இன்னொரு அம்மாவை ஏத்துக்கல. அப்ப அந்த இடத்துல ரெண்டு பேர்ல ஒருத்தவங்களுக்கு சாமி முழுமையா இறங்கல, அதனால அவங்களுக்கு நினைவு இல்லை, அதனால உண்மையை அவங்களால சொல்ல முடியல. ஆனா இன்னொரு பெண்மணிக்கு சாமி வந்துச்சுல, அந்த பெண்மணிக்கு நினைவு இல்லை. அந்த இடத்துல அந்த அம்மா மேல, அந்த அம்மாவோட அந்த பெண் தெய்வம் எந்த சாமி வந்துச்சோ அந்த சாமி தான் அந்த கேள்விக்கு பதில் கொடுத்துருக்கு. சரி, இது ஒரு பெண் தெய்வத்துக்கு. இதே மாதிரி ஒரு ஆண் தெய்வம், ஒரு ஆண் தெய்வம் ஒருத்தர் மேல பரிபூரணமா இறங்குது. இறங்கின உடனே அந்த ஆண் தெய்வத்தோட நிலைய அந்த சாமியாடி அந்த உடம்புல காட்டி கொடுக்குது. சரி, காட்டி கொடுத்தாலும் அந்த இடத்துல அவருக்கு நினைவு இருந்துச்சா இல்லையானா நினைவு இல்லை. முதல் முதல்ல சாமி வரும்போது அவருக்கு நினைவு இல்லை. சரி, ரெண்டாவது முறை அவருக்கு சாமி இறங்குது. ரெண்டாவது முறையும் சாமி இறங்கும் போது நினைவு இல்லை. மூணாவது முறை சாமி இறங்குது. மூணாவது முறை சாமி இறங்கும் போது அவருக்கு ஒரு பங்கு அப்படின்னா முக்கால் பங்கு நினைவு இல்லை, கால் பங்கு நினைவு இருக்கு. சரி, நான்காவது முறை சாமி வந்து நிதானமா இறங்கும் போது அருள் பாதி மருள் பாதி. அப்ப அந்த இடத்துல அவர் உடம்புல அருள் பாதி நிக்குது, மருள் பாதி நிக்குது. அப்படின்னா சாமியும் உடம்புல நிக்குது, அதே சமயம் அவருக்கு நினைவு இருக்கு. பாதி சாமியாவும் பாதி மனுஷனாவும் இருக்காரு. அப்ப அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு அவருக்கு மேல சாமி வந்தாலும் அதை அவரால் புரிஞ்சுக்க முடியுது. கேட்கிற கேள்விய மனுஷனா இருந்து அந்த தெய்வம் நம்ம மேல எப்படி இருக்குங்கிறத அவரால் உணர முடியுது. அப்ப இதுல இருந்து முதன் முதல்ல சாமி யாரை தொடுதோ, உண்மையான சாமி யாருக்கு வருதோ அவங்களுக்கு நினைவு இருக்காது. முதன் முதலில் வர்ற சாமி, புதுசா வர்ற சாமியாடிகளுக்கு நினைவு இருக்காது. சாமி வந்த உடனே ஒன்றும் மழை போல அவங்களுடைய தோற்றம், உடம்பு முறுக்கேறுறது அப்படிங்கிற மாதிரியா காட்சி எடுப்பாங்க. இல்லை அப்படின்னா தொப்புன்னு கீழே விழுந்துருவாங்க. கீழே விழுந்து அவங்களால சுய நினைவே இல்லாம கிடப்பாங்க. ஏன் அப்படின்னா, இப்ப நான் இருக்கேன், நான் வேணும்னே சாமி ஆடணும், நான் அந்த தெய்வத்தை நான் வீம்புக்கு நான் ஆடணும்னு நான் நினைச்சேன் அப்படின்னா, நான் தானப்பா, ஏய் இந்த சாமி வந்துருக்கடப்பா, ஏய் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லுவேன். ஆனா உண்மையான சாமி வரும்போது பேசவே முடியாது. யாரால? அந்த சாமியாடினால. அது ஏன் அப்படின்னா அந்த தெய்வத்தோட சக்தியை முதன் முதல்ல அவங்களால தாங்க முடியாது, புரிஞ்சு கொள்ள முடியாது. இப்ப ஏற்பட்ட ஒரு தெய்வம் என்னை தொற்றுக்கு, தெய்வம் வந்து சுண்டு விரலைத்தான் தொடுமாங்க. இப்ப என் இருக்கேன்னா, நான் இருக்கேன்னா முத முதல்ல என் சாமி என் மேல ஒரு சுண்டு விரலைத்தான் தொடும். அதை தொட்டதுக்கே என்னால தாங்க முடியாம நான் வந்து அதை என்னுடைய உடம்புல அதை தங்கரிக்க முடியாம நான் கீழே விழுந்துருவேன். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு ஊக்கமான தெய்வம் வந்து போற தெய்வம் அப்படின்னா அது வேற மாதிரி இருக்கும். நிலையா நிக்கிற தெய்வம் ஊண்டி என் உடல்லையும் என் சதையிலையும் ரத்தத்திலையும் கலந்து நிற்கும் போது முத முதல்ல அந்த தெய்வத்தை என்னால் தங்கரிக்க முடியாது. என் உடம்பு தாங்காது, என் மனசு தாங்காது, நான் கீழே விழுந்துருவேன். எனக்கே என்னன்னு தெரியாது, என் மேல எந்த சாமி வந்துச்சுன்னே என்னால் கண்டுபிடிக்க முடியாது, அனுமானிக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா அந்த சாமி என்னைய வளர்த்தெடுக்கும். அப்பத்தான் கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு நினைவு வரும். அப்பதான் அந்த சாமியை விழுந்த சாமியை அடுத்த முறை வரும்போது கொஞ்சம் ஊண்டி நிற்கும், ஊக்கமா கொஞ்சம் பேசும், ஓங்கி பேசும், வானுயர பேசும், மலையம்பிட்டு பேசும். மலையம்பிட்டு பேசும்போதுதான் முழுமையான அதிகாரங்கள் அந்த சாமியாடிகளுக்கு அங்க வழங்கப்படும். யார் வந்தாலும் எந்த மச்சக்குறி எந்த கேள்வி வச்சாலும் அந்த இடத்துல அந்த சாமி சாமியா நின்று பேசும். மனிதனை மீறி சாமியா நின்று பேசும். அதைத்தான் சொல்லுவாங்க, அருள் பாதி மருள் பாதி. அந்த மருள் கூட சத்தியத்தின் வெளியில இருக்கணும். இப்ப நான் இருக்கேன், என் மேல ஒரு சாமி வருது, சாமி வருதுன்னு அருள் பாதி என் மேல சாமி நிக்குது. சாமி நான் அந்த மருளா பாதி மனுஷனா நான் நிற்கும் போது கூட நான் சத்தியத்தின் வழி நான் நிக்கணும். ஒரு யார் வர்றாங்க அப்படிங்கிற பார்த்து அவங்கள ஆசை பேராசைகளை கடந்து, இவங்க நமக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்களை கடந்து உண்மையா சத்தியத்தின் என்னவோ அதைத்தான் அவங்களுக்கு வாக்கா சொல்லணும். அப்ப இது எனக்கு தெரிஞ்சவன் தெரியல அப்படிங்கிற மாதிரி என் மருளாக அந்த பாதி மனுஷனா இருக்க நான் சொன்னேன் அப்படின்னா அருள் பாதி இருக்கிறது என்னை விட்டு விளையிறோம். ஒரு கண காத்து மாதிரி என்னை விட்டு விளையிறோம். ஏன் அப்படின்னா தெய்வம் விரும்புறது சத்தியத்தின் வழியத்தான் விரும்பும். அதனால சுருக்கமா என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, உடல்ல சாமி வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு நினைவு இருக்குமா அப்படின்னா இருக்கும். ஆனா முத முதல்ல சாமி வரும்போது நினைவு இருக்காது. முதல் 3 முறை 5 முறை அந்த சாமி அவர்களை தொடும்போது நினைவு இருக்காது. அவர்களாலே அதை உணர முடியாது, அதை தாங்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக குழந்தை போல அவங்க உடம்புல அந்த தெய்வம் வளர்ந்து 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 அப்பத்தான் அந்த இடத்துல அருள் பாதியா மருள் பாதியா அந்த சாமி முழுமையா நிற்கும். அருள் வாக்கு சொல்லுவாங்க. அந்த தெய்வங்களை போலவே, அந்த தெய்வத்தின் அம்சம் போலவே, அந்த தெய்வத்தின் ஆட்டங்கள் பாட்டங்கள் பேரோட்டங்கள் அந்த சாமியாடிகள் கண்ணழகா காட்சி கொடுப்பாங்க எல்லா மக்களுக்கும். அப்ப சாதாரண மனுஷன் ஆடுறதுக்கும் சாமி ஆடுறதுக்கு வித்தியாசம் இருக்கு. பக்கத்திலே போக முடியாது, எதிர்கேள்வி கேட்க முடியாது. கேட்டா அதற்குரிய பலாபலனை அந்த சாமி கணத்திலே கொடுத்துரும். உடம்பு உள்ள பதறுங்க. உண்மையான சாமி நிற்கும் போது நான் போய் வீம்புக்கு நான் போய் நிற்க முடியுமா? என் உடம்பு பதறும். கேட்டுட்டு நான் வீட்டுக்கு போயிடுவேன். அதுக்கு பின்னாடி என் நிழல் போல நான் செய்த வினைகள் என்னைய தொடரும். அந்த தெய்வத்தோட கோப குறிக்கு நான் ஆளாவேன். அதனால இந்த பதிவுல அன்பர்களுக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, முத முதல்ல சாமி வருதா நினைவு இருக்காதுங்க, நினைவு இருக்காது. புதுசா வர்ற சாமியாடிகளுக்கு நினைவு இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து 1 வருஷம் 3 வருஷம் 5 வருஷம் 7 வருஷம் எந்த அளவு நாம மேல வர்ற சாமியை நாம கடைபிடிச்சு வணங்கி வர்றோமோ அப்போதுதான் அந்த தெய்வம் எனக்கு நினைவை கொடுக்கும். உடல்ல அருள் பாதியா மருள் பாதியா நின்று முழுமையா நின்று பேசுற தெய்வம் பேசும், பாடுற தெய்வம் பாடும், அருள் வாக்கு சொல்ற தெய்வம் அருள் வாக்கு சொல்லும்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.